வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 41 உற்பத்தி காண்டம் 21 தேவகிரி படலம் என்ற பகுதியினை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தேவகிரிப் படலம். மாகவம் தங்கள் கூளிவாய்ப்பறை மிழற்றாடுமாக வந்து அங்கும் எல்லை அகன்று செம்கதிர்வேலண்ணல் சோகவந்தங் கொண்டுள்ள சுரருடன் அணிகம் சுற்றி ஏக வந்து அம் கண்ணின்ற இமகிரி எல்லை தீர்ந்தான். அரியயன் மகத்தின் தேவன் அமரர்கள் இலக்கத்து ஒன்பான் பொருதிரல் வயவர் ஏனைப் பூதர்கள் யாரும் போற்ற திருநெடுவேலோன் தென்பால் செவ்விதின் நடந்து மேல்பால் இரவியில் இரவி செல்ல இமையவர் சைலம் சேர்ந்தான். ஒப்பரு சூர்பின்னோனை ஒருவன் வேலட்ட தன்மை இப்புற உலகின் உள்ளார் யாவரும் உணர்வரின்னே அப்புற உலகின் உள்ளார் அறிந்திட யானே சென்று செப்புவனென்பான் போலச் செங்கதிர் மறைந்து போனான். பானு என்றுரைக்கும் மேலோன் பகல் பொழுதெல்லாம் கை கொண்டான். ஏனைய மதியப்புத்தேள் இரவினுக்கு அரசனானான். நான் இவற்றிடையே சென்று நண்ணுவன் என்று செம்தீ வானவன் போந்தது என்ன வந்தது மாலை செக்கர். வம்பவிழ் குமுதமெல்லாம் மலர்ந்திடு மாலை தன்னில் வெம்படை பயிலத் தோன்றும் வேளுக்குத் தான் முன் வந்த அம்புதி முரசமாயிற்றாகையால் தானும் வெற்றி கொம்பென விளங்கிற்றென்ன எழுந்தது குழவித் திங்கள். எற்றி எதிர்மலைந்து நின்ற இகலுடைய உணர் தம்மேல் காற்று எனத் தேர் கடாவி கருஞ்சமர் புரிந்த வெய்யோன் மாற்றரும் செம்பொன் மார்பில் வச்சிரப் பதக்கம் இற்று மேல் திசை விழுந்ததென்ன இளம்பிறை வழங்கிற்றன்றே. கானத்தின் ஏனம் ஒத்த கனையிருள் சூழ மற்று அவ் ஏனத்தின் எயிற்றை ஒத்த இளம்பிறை அதனைப் பூண்ட கோனொத்த தண்டம் அந்தக்கூர் எயிறு உகுத்த முத்தம் தானொத்து விளங்குகின்ற தாரகாகணங்களெல்லாம். அல் இது போந்த காலையார மாமாலை என்ன கல்லருவி தூங்கும் கடவுள் வெற்பு ஒரு சாரெய்தி மெல்லிதழ்வசைத் தேவும் விண்டுவும் விண்ணின் தேவும் பல்லிமையோரும் செவ்வேள் பதமுறை தொழுது சொல்வார். வன்கணே உடைய சூர்ப்பின் வருத்திட இந்நாள் காரும் புன்கணே உழந்தேம் மன்னான் பொறுப்பொடு முடியச் செற்றாய். உன்கணே வழிபாடு ஆற்ற உன்னினம் இன்ன வெற்பின் தன்கணே இருத்தல் வேண்டும் தருதி இவ்வரமது என்றார்.
பசைந்திடும் ஆர்வம் கொண்ட பண்ணவர் இணைய தன்மை இசைந்தனர் வேண்டும் எல்லை எக்குடை அண்ணல்லம் கண் அசைந்திடும் தன்மை உன்னி அருள் செய்வது கண்டு அன்னோர் தசைந்து மெய்ப்பொடிப்ப துள்ளித் தணப்பில் பேருவகை பூத்தார். ஒன்னிலவு உமிழும் வேலோன் ஒலி கழல் தானையோடும் கண்ணனை முதலா உள்ள கடவுளர் குழுவினோடும் பண்ணவர் கிரிமேல் சென்று பாங்கரில் தொழுது போந்த விண்ணவர் புனைவன் தன்னை விழித்து இவை புகழலுற்றான். புகலுறும் சூழ்ச்சி மிக்கோய் புங்கவராயுளோரும் தொகலுறு கணர்கள் யாரும் துணைவரும் யாமும் மேவ அகலுறும் இணைய வெற்பின் அருங்கடி நகரமொன்றை விகலமதின்றி இன்னே விதித்தியால் விரைவின் என்றான். குழங்கல் வேட்டுவக் கோதையர் ஆடலும் கழங்கு நோக்கிக் களிப்பவன் மற்ற இது வழங்கும் எல்லை வகுப்பன் என்றன்னவன் தழங்கு நூபுரத்தாள் பணிந்து ஏகினான். மகர தோரணம் வாரியின் மல்கிய சிகர மாளிகை செம்பொனின் சூளிகை நிகரில் பற்பல ஞள்ளல்கள் ஈண்டிய நகரம் ஒன்றினை யாயிடை நல்கினான். அவ்வரைக்கண் அகன் பெருநொச்சியுள் கைவல் வித்தகக் கம்மியர் மேலவன் எவ்வெவர்க்கும் இறைவன் இருந்திட தெய்வதக் குலம் ஒன்று செய்தானரோ. மாற்றரும் பொன்வரையுள் மணிக்கிரி தோற்றி என்னச் சுடர்கெழுமாழியின் ஏற்ற கோட்டத்து இழைத்தனன் கேசரி ஆற்றுகின்ற அரதனப் பீடிகை. இணைய தன்மையும் ஏனவும் நல்கியே மனுவின் தாதை வருதலும் மள்ளர்தம் அணிகமோடும் அமரர்கள் தம்மொடும் முனையின் வேல்படை மொயம்பன் அங்கு ஏகினான். அருமுகத்தவன் அந்நகர் ஏகியே துருமல் உற்றிடும் தொல்பெரும் தானையை இறுதியற்ற இருக்கை கொள்ளாவணம் நிறுவலுற்று நிகேதனத்தெய்தினான். இரதம் விட்டங்கிழிந்து பொற்பாதுகை சரணம் வைத்துத் தணப்பரும் வீரரும் சுரருமுற்றுடன் சூழ்தரத் துங்கவேல் ஒருவன் மற்ற உரையுளின் ஏகினான். ஊரில் வெய்யவரும் யாரும் ஓரோ வழிச் சேரல் எய்திச் செறிந்து எனவில் விடுமாறு சீல் செம் சுடர் மாமணிப் பீடமேலேறி வைகினன் யாரினும் மேலேயோம். பொழுது மற்றதிற் பூவினன் ஆதியாம் விழுமை பெற்றிடும் விண்ணவர் யாவரும் குழுமலுற்றுக் குமரனை அவ்விடை வழிபடத்தம் மனத்திடை உன்னினார். புங்கவன் விழி பொத்திய அம்மை தன் செங்கை தன்னில் சிறப்பொடு தோன்றிய கங்கை தன்னைக் கடவுளர் உன்னலும் அம் கண் வந்ததை அப்பெருமானதி. சோதிமான் கலன் தூயன பொந்துகில் போது சாந்தம் புகைமணி பூம்சுடர் ஆதியாக அருச்சனைக்கு ஏற்றன ஏதும் மாயிடை எய்துவித்தாரரோ.
அண்டர் தொல்லை அமுதமிருத்திய குண்டம் உற்ற குடங்கற் கொணர்ந்திடா மண்டு தென்புனல் வானதி தன்னிடை நொண்டு கொண்டனர் வேதம் நுவன்றுளார். அந்த எல்லை அயன் முதல் தேவரும் உந்துகின்ற முனிவரும் சண்முகத்து எந்தை பாங்கரி நீண்டியவன் பெயர் மந்திரம் கொடு மஞ்சனமாட்டினார். வெய்ய வேல்படை விண்ணவர்க்கு இன்னணம் ஐய மஞ்சனம் ஆட்டி முன் சூழ்ந்திடும் துய்ய பொன்னம் துகிலினை நீக்கியே நொய்ய பல்துகில் நூதனம் சாத்தினார். வீற்றோர் சீயவி என்ற விசின்மிசை ஏற்றி வேளை இருத்தி அவன் பெயர் சாற்றி மாமலர் சாத்தித் தருவிடை தோற்று பூவின் தொடையலும் சூட்டினார். செய்ய சந்தனத் தேய்வை முன்கொட்டினர் ஐய பாளிதம் அப்பினர் நாவியும் துய்ய நாணமும் துன்னம் அட்டித்தனர் மெய்யலா மணிமேவரச் சாத்தினார். சந்து காரகில் தண்ணெனக் கருப்புறம் குந்துருக்கம் ஒண்குக்குலுவப் புகை செந்தழல் சுடர் சீர்மணியாற்பொடு தந்து பற்றித் தலைத்தலை சுற்றினார். இத்திரத்தவும் எனவும் எக்கவேல் கைத்தலத்துக் கடவுட்கு நல்கியே பத்தி மைத்திறனால் பணிந்து ஏத்தினர். சித்தி சங்கற்பம் செய்திடும் செய்கையோர். தேவு கொண்ட சிலம்பினில் பண்ணவர் ஏவரும் குழி இன்னணம் பூசனை ஆவது ஆற்றுவது கொண்டு அமர்ந்தனன் மூயிரண்டு முகனுடை மொயம்பினோன். அமரர் வெற்பில் அயில் படை ஏந்திய விமலன் உற்றது சொற்றனம் மேலினி சமர் இடைப்படு தாரகன் தந்திடு குமரன் உற்றது மற்றதும் கூறுகே.
மீண்டும் பகுதி 41 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.